உள்ள இல்லைங்கிறீங்க படம் பார்த்துருப்பீங்க என்னதான் நாங்க நடிச்சிருந்தாலும் படம் போட்டு எடுத்திருந்தாலும் இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்க கையில தான் இருக்கு அதனால நீங்க படத்தை பார்த்துருப்பீங்க சப்போர்ட் பண்ணி என்ன புது டீம் டேரக்டர் புதுசு எங்களை சப்போர்ட் பண்ணி ஒரு இந்த படம் மக்கள்கிட்ட கரெக்டாக ரீச் ஆகுற மாதிரி நீங்க உங்களுடைய ஆதரவை கொடுங்க நன்றி வணக்கம் வாங்க

டென் ஹவர்ஸ் படம் மொத்தமாக ஒரு நைட்டில் நடக்கிற மாதிரி இது ஃபுல் கோஆப்ரேஷன் கோஆப்ரேஷன் என்டையர் டீம் டேரக்டர் மோஸ்ட்லி ஹீரோ சார் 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 அண்ட் அண்ட் ஆல் ஆல் த த அதர் ஹார்ட் ஒர்க் ரொம்ப நல்லா நினைக்கிறோம் வி ஹோப் யூ என்ஜாய் நல்லாருட் பிளீஸ் வாட்ச் அனைவருக்கும் வணக்கம் இந்த திரைப்படத்தை காண வந்தவங்க அனைவருக்கும் நன்றி இப்போ அந்த படம் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக ஒரு த்ரில்லர் மூவியில் ஒரு சின்ன வித்தியாசத்தை காட்டலாம்னு ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம் அதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணி எங்கள் படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் அப்புறம் என்னோடய படத்தோட டெக்னீஷியன் எல்லாருக்குமே நன்றி சொல்லணும் கேமராமேன் சார் சிபி சார் அப்புறம் எடிட்டர் சார் மியூசிக் டைரக்டர் சார் ஆர்ட் சார் ஃபைட் மாஸ்டர் சார் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் எல்லாரும் எங்கள் கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெற்றி படமாக்குறதுக்கு நீங்கள் உதவி பண்ணணும் நன்றி தேங்க் யூ ஏப்ரல் பதினெட்டு ரிலீஸ் ஆகுது வந்து எல்லாரும் தேட்டரில் பார்க்க தேங்க் யூ அப்புறம் இன்னும் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட்டை கேட்டுக்கிறோம் நீங்கள் படம் பார்த்துட்டீங்க எல்லாரும் இதில் ஒரு ட்விஃப்ட்டுன்னு சொல்லி ஒரு ரெண்டு இடத்துல வச்சுருக்கோம் கிளைமேக்ஸும் அதுக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்குது அதை நான் சொல்லக்கூடாது அதை மட்டும் கொஞ்சம் தயவு செய்து இந்த படம் வர்ற வரலும் நீங்க எல்லாம் கொஞ்சம் வெளியில எழுதாம எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கணுமோ அப்படி சேருங்க அந்த ட்விஸ்ட ஓபன் பண்ணிட்டா எங்களுக்கு அதனால கொஞ்சம் அதான் சார் இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ சார் நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க பிளீஸ் தேங்க்யூ சிபி வங் பிரசன் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த படத்துக்கு நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்கள் எல்லோருமே மீட் பண்ணுறது வந்து கொஞ்சம் நாள் ஆயிருச்சு அதனால் நீங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த நேரத்தில் என்னுடைய டீம் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் படத்தோட டைரக்டர் படத்தோட டைரக்டர் இளையராஜா கரு க பெருமாள் படத்தோடைய ப்ரொடியூசர் வினோத் சார் அண்ட் இந்த படத்தை வந்து ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து எல்லா ஏரியாவும் வந்து விலை கொடுத்து வாங்கின ஸ்டார் செந்தில் சார் ரிசிக்யூட்டர் அவருக்கு நான் வந்து பெரிய ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த படம் வந்து ஏப்ரல் எயிட்டீன்த் தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக த்ரில்லர் படம் என்ஜாய் பண்ணி பார்க்குற ஆடியன்ஸுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட் என்ஜாய் பண்ணி பார்க்குற ஆடியன்ஸுக்கும் இந்த படம் டெஃப்ரெண்ட்டாக ரொம்ப பிடிக்கும் ஸோ எல்லாரும் இந்த படத்தை தேட்டரில் வந்து பார்த்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் இதே தேதியில ரிலீஸ் ஆகிற தளபதி விஜய் அவர்களுடைய சச்சின் படத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தேங்க்யூ இல்லை இதில் என்னன்னா நம்மளுக்கு கதை நடக்கிறதே வந்து இந்த கதை நடக்கிறதே ஒரு டென் ஹவர்ஸ் நடக்கிறதுனால ஒரு ஒன் நைட்ல நடக்கிற கதைங்கிறதுனால வந்து எங்களுக்கு பாட்டோ இல்ல ஹீரோயினோ ப்ளேஸ் பண்றதுக்கான ஒரு இடம் இல்லை இன்ஃபேக்ட் இந்த கதையில சொல்ல போறோம்னா இந்த கேஸ்ட்ரோங்கிற கேரக்டருக்கு ஒரு காதலையோ மனைவியோ இருக்காரான் கூட எனக்கும் தெரியாது அவருக்கும் தெரியாது ஆக்சுவலா சரிங்க அது நீங்க இயக்குனர் தான் கேட்கணும் இங்கதான் இருக்காரு அவரு வாங்க ஓகே சார் லைட்டு எல்லாருமே எல்லாருமே ஒன்றுன்னு தான் சார் நான் அதிலேருந்து கன்வி பண்ணுறோம் இதில் வந்து நம்ம பிரிக்க வேண்டாம் நம்ம இதுக்கு போகணும் அதுக்கு போகணும் நம்ம வச்சுக்க வேண்டாம் எல்லாேருமே விருப்பப்பட்டதை செய்யலாம் அதான் சார் எல்லாத்துக்குமே நம்ம ஒரு இது வேண்டாம் எல்லாருமே ஒன்றுங்கிறது மாதிரி நம்ம எல்லாருமே மேல கீழே பார்க்காம இருக்கணுன்னு தான் எல்லா விஷயத்தையும் அதில் நான் பண்ணிருக்கேன் ஆ போயிருக்காரு சார் போனவருங்கிறது வரும் சார் இது இது இந்த படத்துக்கு என்ன சொல்ல வந்தோன்னா அதை இதோட முடிச்சிருக்கேன் இதுக்கு அடுத்து அதுக்கான பண்றதா இருந்தா நான் பண்ணலாம் ஆனா இதை நான் என்ன சொல்ல வந்தேன்னா அதை இதோட முடிச்சிருக்கேன் இந்த படம் ஆக்சுவலா பொங்கல் அதாவது பொங்கலுக்கு வர வேண்டியது எது எது சார் மூணு கதையா நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன் ஓ சரிங்க

இது நான் பதில் சொன்ன படத்தினுடைய ரிவீல் பண்ற மாதிரி ஆயிரும் கொஞ்சம் கொஞ்சம் இல்ல வந்து பதில் வந்திருக்கேன் வெளியில அதனால கொஞ்சம் கோர்த்து விடுறீங்க நீங்க வேணாம் நான் இது எல்லாமே சார் நான் ஒரு சில விஷயம்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இதுல வந்து இந்த இடத்துல மட்டும் இல்ல எல்லாத்துலயுமே ஒரு தவறுகள் நடக்குது அது எனக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு அதை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அந்த சாரு வந்து உள்ள போனுச்சுன்னா உள்ள உங்களுக்கு வேற மாதிரி வேலை செய்யறேன் இதை அனுபவிச்சவங்க சொல்றத வச்சு தான் நான் எடுத்திருக்கேன் நான் பார்த்தல ஊத்தி பார்க்கல எனக்கு இயண்டி ஏரோ கேட்டோம் தெரியும் என்ன சரிங்க பண்ணலாம் அமைதிப்படத்தை படை படத்தை வந்து ரீமேக் பண்ண முடியாது ஏன்னா வந்து அது அது ஒரு கல்ட் பிலிம் அதை தொட்டோம்னா நிறைய கம்பாரிசன் வரும் பொலிட்டிக்கல் த்ரில்லர்ஸ் பண்ணலாம் தப்பு நானா

அதுலேயும் வச்சிருக்கோம் அவங்களும் போய் எல்லாருமே நிற்கிறாங்க ஒரு ஸ்டேஷனுக்கு இத்தனை லேடி கான்ஸ்டபிள் தான் இருக்கணும்னு ஒன்று வச்சிக்கங்க மகளிர் காவல் நிலங்கள் தனியாக இருக்குது அதுக்கான ஒரு டியூட்டி தான் இல்ல பார்க்கல அதனாலதானே யாருமே உங்களுக்கு சாட்சி சொல்லலைங்க டீப் ஸ்லீப் இல்லைன்னா அது